உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha Sha வைப் செல்குடிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பிக் பாஸ் சீசன் 9ல இந்த 6 பேர் தான் ஃபைனலிஸ்டா வரப்போறாங்க. இந்த கேட்டகரிக்குள்ள வரப்போறாங்க. என்ன ஷா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேன்றது வந்து புரியும். அது மட்டும் இல்லாம ரியல் ஃபேஸ் தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த தடவை உள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்க்கு இதை கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா முடிவெடுத்திருக்காங்க. அதுவும் தாண்டி சாப்பாடு இல்லாம சைக்காலஜிக்கலா டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, தண்ணி இல்லாம டிஸ்டர்ப் பண்றாங்க. இன்னும் ஒரு சில விஷயங்களையும் வைத்து அவங்களை டிஸ்டர்ப் பண்றதுக்கு உள்ள சைக்காலஜிக்கலா இந்த தடவை முயற்சிகள் போயிட்டு இருக்கு. அதை பத்தி பார்க்க போறோம். அதையும் தாண்டி டேப்லெட்டை இப்படி யாருக்கும் தெரியாம கொடுப்பாங்களா? என்னடா சொல்ற ஷா, இதெல்லாம் கேட்டாலே தலை சுத்துதே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, பிக் பாஸ் 9 உடைய சீக்ரெட் வந்து பாத்தீங்கன்னா உங்களை மிரள வைக்கும். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சைக்காலஜிக்கலா என்ன நடக்குது இப்போ அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். சனி ஞாயிறு தவிர மற்ற நாட்கள்ல மேக்கப் அப்படின்றதே சுத்தமா இருக்கக்கூடாது அப்படின்றது ஜென்ஸுக்கும் லேடிஸ்க்கும் இந்த தடவை ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே இருந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த சீசன்லலாம் வந்து அங்கங்க தெரியாம கொள்ளாம சும்மா லைட்டா அப்படி யூஸ் பண்றது அப்படின்றது இருந்திருக்கு. ஆனா இந்த தடவை நீங்க ட்ரிம்மரா இருந்தாலும் சரி, ஃபேஷியல் பண்றதுக்கு ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, மேக்கப் போடுறதுக்கு ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, டையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்க அந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை நீங்க வந்து க்ரூம் பண்ணிக்கலாம். அது வந்து சனி ஞாயிறு எபிசோட்ல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி, பார்க்கறதுக்கு பளபளன்னு இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து பயன்படும். ஆனா மற்ற நாட்கள்ல அலௌடு சுத்தமா இருக்கக்கூடாது அப்படின்றதுல இந்த தடவை ஸ்ட்ரிக்டா இருக்காங்க அப்படின்றது நம்மளால கேள்விப்பட முடியுது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு ரியல் ஃபேஸ், ஒரு ஜென்ஸ் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே கண்ணு கீழே இருக்கக்கூடிய கருவளையத்துல இருந்து ஆரம்பிச்சு, ஒரு லேடிஸ் இருக்கிறாங்க அப்படின்னா, இல்ல ஜென்ஸ்ல ஒரு சிலர் தம் அடிப்பாங்க, லேடிஸ்ல ஒரு சிலர் தம் அடிப்பாங்க, அவங்களுடைய லிப்ஸ் எப்படி இருக்கு, ஸோ அந்த ரியல் லிப்ஸ், அந்த ரியல் ஃபேஸ், அந்த ரியல் கண்ணு, அந்த கண்ணம், ஸோ அது மேக்கப்பே இல்லாம சனி ஞாயிறு தவிர மற்ற நாட்கள்ல ரியல் ஃபேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தெரியட்டும், அந்த ரியல் ஃபேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த தடவை ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காங்க. எப்படி வந்து ஒரு நாளைக்கு 2 தம்மு தான் அலௌடு, அது வந்து அங்கே ஸ்மோக்கிங் ஏரியால வந்து ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டுக்கும் வந்து கொடுப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி இந்த தடவை வெள்ளிக்கிழமை நீங்க க்ரூம் பண்ற அன்னைக்கு மட்டும்தான். ஏன்னா அவங்க வச்சிருப்பாங்க அந்த ஃபேஷியல் கிட்ல இருந்து ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் ஒரு சில மேக்கப் ஐட்டம்லாம், அதுக்கப்புறம் ஹேர் கேர்ள் பண்றதுக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அவங்களுடைய ஸ்டோர் ரூம்ல இருக்கும். ஆனா கொடுக்கறது அப்படின்றது வெள்ளிக்கிழமை மட்டுமே கொடுக்குறாங்க இந்த தடவை. இதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, ஏன்னா ரியல் ஃபேஸ் நல்லா தெரியணுன்றதுக்காக. உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், வெள்ளிக்கிழமை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்க ரெஸ்ட் எடுப்பாங்க, நல்லா தூங்கலாம், என்ன வேணா பண்ணலாம், டாஸ்க் இருக்காது, ஷூட் அப்படின்றதுமே வந்து இருக்காது. இது வந்து பாத்தீங்கன்னா அக்ரிமெண்ட் அப்படின்றதெல்லாம் போட மாட்டாங்க. நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா சனி ஞாயிறு 24/7 லைவ் அப்படின்றது இருக்காது இல்லைங்களா. அதையும் தாண்டி நீங்க இன்னைக்கு அதாவது சண்டே உடைய அந்த லைவ் மண்டே வரும். சண்டே ரெக்கார்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் மண்டே எபிசோடா வரும். இப்படி ஒவ்வொரு நாள் தள்ளி தள்ளி வரும். இதுல வெள்ளிக்கிழமை ஃப்ரீ டே அப்படின்றதுனால ரெஸ்ட் எடுப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு வந்து ஹோட்டல்ல இருந்து வந்துடும். அதையும் தாண்டி இது வரைக்கும் 9 சீசன் வந்து போயிருக்கு. அந்த 9 சீசன்ல 2 படம் பார்த்துருக்காங்க. என்ன படம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, போன சீசன்ல அமரன் படம் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அமரன்றது எனக்கு எதனால இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, பயோபிக் அப்படின்ற ஒரு ரீசன், ஹாட் ஸ்டார் அந்த படத்தை வந்து வாங்கிட்டாங்கன்றது ரீசன், அப்புறம் கமல் அவர்களுடைய ப்ரொடக்ஷன், அப்புறம் அந்த டேரக்டர் இருக்காரு பார்த்தீங்களா, அந்த டேரக்டர் பிக் பாஸ் டேரக்டரா இருந்தாரு. இப்படி பல ரீசன் காரணமாக அமரன் படத்தை ஃபுல்லா போட்டிருக்காங்க போன சீசன்ல. இது வரைக்கும் இந்த 9 சீசன்ல படம் உள்ள அப்படின்றது அனுமதியே கிடையாது. அதுவும் வெள்ளிக்கிழமை தான் போட்டிருப்பாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அமரன் படத்தை ஃபுல்லா போட்டிருக்காங்க. இன்னொரு படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மகாராஜா படத்தையும் ஃபுல்லா வந்து போட்டிருக்காங்க. அதற்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, விஜய் சேதுபதி அவர்கள். ஏன்னா கமல் அவர்களுடைய படத்தை போட்டுட்டோம், விஜய் சேதுபதி அவர்களுடைய படத்தை போடாம இருந்துட்டோம்னா என்ன பண்றது அப்படின்றதுக்காகவா, இல்ல கொஞ்சம் சார் அதுவும் போட்டோம் இதுவும் போட்டோம் அப்படின்னு சொல்றதுக்காகவா அப்படின்றது தெரியல. ஆனா மகாராஜா படமும் அமரன் படமும் ஃபுல்லாக ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது போன பிக் பாஸ்ல. இது வரைக்கும் எந்த பிக் பாஸ்லயும் இந்த விஷயம் வந்து நடக்கல. ஸோ ஃப்ரைடே ஜாலி டே அப்படின்றதுல இந்த படங்களும் போன வருடம் பார்த்துருக்காங்க. இந்த தடவை எதுவும் படம் போடுறாங்களான்னு நான் கேட்டுட்டு அடுத்த வருஷம் சொல்றேன். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மற்ற நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி 8:30 மணி அப்படின்னு சொல்லிட்டு காலையில வந்து இந்த பாட்டு போட்டு வந்து எழுப்பி விடுவாங்க இல்லைங்களா. இதுவே சனிக்கிழமை அன்னைக்கு எழுப்பி விடுறது 5 மணிக்கே எழுப்பி விட்டுருவாங்களாம். ஸோ 5 மணிக்கு எழுப்பி விட்டு எல்லாரும் குளிச்சு கிளம்ப ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் ஃப்ரைடே அன்னைக்கு லீவ் விட்டுறாங்க இல்லையா உள்ளுக்குள்ள. அது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸோ சனிக்கிழமை காலையில 5 மணிக்கு ரெடியாக ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டுட்டு உள்ள இருக்கும்போது பிக் பாஸ் மியூசிக் வந்து உள்ள வந்து ஒளிபரப்புவாங்களாம். பிக் பாஸ் மியூசிக் ஒளிபரப்புறாங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துல விஜய் சேதுபதி அவர்கள் அங்கிருந்து வரப்போறாரு, ஷூட் ஆரம்பிக்க போது எல்லாருமே அந்த ஏரியால உட்கார ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களாம். அந்த மியூசிக் முடிஞ்ச கொஞ்ச நேரங்கள்லயே விஜய் சேதுபதி அவர்கள் வருவாங்க. ஸோ சனிக்கிழமை அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல காலையில வந்து பாத்தீங்கன்னா சாட்டர்டே உடைய ஷூட் வந்து நடக்கும். அதனுடைய ப்ரோமோவே வந்து பாத்தீங்கன்னா மத்தியானத்துக்கு மேலே தான் வந்து வரும் இல்லைங்களா, நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து அந்த எபிசோடு வந்து ஒளிபரப்பப்படும். அதுக்கப்புறம் அந்த சனிக்கிழமையே செகண்ட் ஹாஃப்லேயே வந்து சண்டேவினுடைய எபிசோடும் ரெக்கார்ட் செய்யப்படும். சாட்டர்டே அப்படின்றது எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ஸ்கூல்லலாம் வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு இந்த ஆண்டு விழா, அப்புறம் வந்து ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்குலாம் வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு மேக்கப்லாம் போட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு அப்படியே உட்காந்துருப்போம். வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம், எப்போ வர்றாங்க எப்போ வர்றாங்கன்னு. அதில் ஒரு சில நேரம் தூக்கமே வந்துரும்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்கிட்ட பேசும்போது சொன்னாங்க. இது எனக்கு ரொம்பவே வியர்டாக இருந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சீசனில் ஸ்ட்ரிக்டாக உங்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சைனஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சைனஸ்க்கு நீங்கள் டேப்லெட் போட வேண்டியது இருக்கும். உங்களுக்கு ஸ்கின் இஷ்யூஸ் இருக்குது, பிக் பாஸ் 9ல ஒரு சில கண்டஸ்டன்ட்க்கு இருக்குது அப்படின்னா அவங்க டேப்லெட் எடுத்துக்கிறாங்கன்னா அதை ரெகுலராக எடுத்துக்க வேண்டியது இருக்கும்ல.
போன இதுக்கு முன்னாடி இருந்த சீசன்ல ஒரு சில நேரங்கள்ல டேப்லெட்ஸ் இருக்கு, எப்ப இதுதாங்க இது தலைவலிக்கு நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா எடுத்துட்டு போய் விட்டுருவாங்களா ஒரு சில நேரம், சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த தடவை ரொம்ப ஸ்ட்ரிக்டா இப்ப பர்டிகுலரா கண்டஸ்டன்ட் 1க்கு இதுதான் டேப்லெட்டு அப்படின்னா அது வந்து டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் இருந்தாலும் அதை அவங்க எடுத்துக்கணும் அப்படின்றது ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் ஒரு 10 டேப்லெட் 5 டேப்லெட்னு கொடுத்து விடவே இல்லை. இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட முடியுது அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஷா தான் பிக் பாஸ்குள்ள இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரு டேப்லெட் இருக்கு, அது நான் காலையில மத்தியானம் நைட்டு போடணும் அப்படின்னா என் பேர் போட்டு அங்கே இருக்கிற ஸ்டோர் ரூம்ல ஒவ்வொரு வேலையும், இப்போ காலையில் அப்படின்னா ஜிப்லா கவர் போட்டு என் பேர் போட்டு நல்லா லாக் பண்ணி அங்கே வச்சிருப்பாங்க. அதெல்லாம் கரெக்ட் டைமுக்கு வச்சிருப்பாங்க. சாப்பிட்டுட்டு நம்ம அங்கே போய் வந்து எடுத்துட்டு வந்துடணும். இந்த விஷயங்கள் ஒருத்தவங்க என்ன டேப்லெட் போடுறாங்க, அவங்க என்ன எடுத்துக்கிறாங்க அப்படின்றது இன்னொருத்தவங்களுக்கு ரகசியமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்லீப்பிங் டேப்லெட் என்னைக்காவது ஒரு நாள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டோ இல்லை ஸ்லீப்பிங் டேப்லெட் எடுத்துட்டு போறோம்னு சொன்னாங்கன்னா ஸ்ட்ரிக்டா அலோடே கிடையாது. இந்த தடவைலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா நோ அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட முடியுது. நார்மலா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகும்போது சாப்பாடு கம்மியா கிடைக்கும் அப்படின்றதுனால மெலிஞ்சு வருவாங்க. அது மட்டும் இல்லாம சாப்பாடு இல்லாததுனால ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும் அப்படின்றத தாண்டி இந்த தடவை இன்னும் புதுசா இருக்கணும், இன்னும் வந்து வெரைட்டியா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த தண்ணி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கும் டாஸ்க் அப்படின்றது வைக்கிறாங்க. உனக்கு வந்து 1/4 கிலோ தான் சிக்கன் வேணும் அப்படின்னா 8 பேருக்கு 1/4 கிலோ சிக்கன், அந்த சிக்கன் வேணும்னா நீ டாஸ்க்ல பங்கு பெறு அப்படின்ற ஒரு விஷயத்த புஷ் பண்றாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்குள்ள போகும்போது நமக்கு சாப்பாடு கிடைச்சிருது, தண்ணி கிடைச்சிருது, நம்ம சிரிச்சிடுறோம், கத்திடுறோம், பேசிடுறோம், அழுதுடுறோம் அப்படின்னாலே ஒரு 20 நாள் 25 நாள்ல இது ஏன் வீடு அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து சைக்காலஜிக்கலா ஏற்பட்டுருமா எல்லா மனுஷனுக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இது உன் வீடு இல்லைனா இன்னொரு இடம் அப்படின்னு சொல்லும் போது தான் ஒரு பதட்ட சூழ்நிலை ஏற்படும். அப்படின்றதுனால இந்த தடவை தண்ணிக்கும் ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட், ஒரு டிஸ்டர்பன்ஸை வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உன் திங்ஸ் எல்லாத்தையும் நான் வாங்கி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா, பேஸ்ட்டு சின்னதாக அந்த ஹோட்டல்லாம் கொடுக்குற மாதிரி சோப்பு இதெல்லாம் கொடுக்கும்போது இது என் வீடு இல்லை, ஒரு 15-20 நாளில் நீங்கள் ஓரளவு ஃப்ளோவில் வரும்போது இது உன் வீடு இல்லைன்னு சைக்காலஜிக்கலாக இன்னொரு டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணுறது. அதை கிரியேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு 1 வீக்கில் நீங்கள் இந்த தடவை கவனிச்சு பார்த்துருந்தீங்க அப்படின்னா வாட்டர் அப்படின்றத கட் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் வைக்கிறாங்கல்ல, ஒரே ட்ரெஸ் தான் போட்டிருக்கணும், எல்லாரும் ஒரே கலரில் இருக்கணும், இதை தான் நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கணும் துவச்சு துவச்சு அப்படின்னு சொல்லும்போது சைக்காலஜிக்கலாகவே வேற ட்ரெஸ் இருக்காது, ஸ்வெட்டிங் ஸ்மெல் வந்து ஏற்படும். இப்படி நிறைய நடக்கிறதுனால இந்த தடவை ஏன்னா செட்டுக்குள்ளே தானே இருக்காங்க, அதிகமான கொசுக்களினுடைய தொல்லை இருக்கான், கரப்பாம்பூச்சியினுடைய தொல்லை, எலிகளினுடைய தொல்லை, ஈக்களினுடைய தொல்லை அங்கே அதிகமாக இருக்கான். நார்மலாகவே எல்லா சீசன்லையும் இருக்கும், இந்த தடவை ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த விஷயத்த ஒரு சைக்காலஜிக்கல் டிஸ்டர்பன்ஸ் தான் இதெல்லாம் வந்து நீங்க கூட கூட ஒரு எலி ஓடுது, இதெல்லாம் இருக்கும்போது ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும்ல, அதுவுமே உங்களுக்கு அங்கே தெரியாம சைக்காலஜிக்கலா ஒரு சில விஷயங்களை கிரியேட் பண்ணும். போன தடவை பிக் பாஸ்ல ஒரு 50வது நாளுக்கு அப்புறமே வந்து முத்து அவர்கள் தான் வின் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு, அவர் தான் ஃபேவரட் அப்படின்ற ஒரு மூடு வந்து கிரியேட் ஆயிருச்சு. நார்மலாவே அதுக்கு முன்னாடி எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டார்டம் அப்படின்ற ஒண்ணு வந்து ஏற்படும். பிக் பாஸ் உள்ள போனவங்களுக்கு விஜே அர்ச்சனாவுக்கு வந்து ஏற்பட்டது, பிரதீப் அவர்களுக்கு ஏற்பட்டது, ஆரிக்கு ஏற்பட்டது, பாலாஜிக்கு ஏற்பட்டது. இந்த தடவை பிக் பாஸ் 9ல முடிந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் ஒரு 6 கண்டஸ்டன்ட் கூட்டிட்டு போயிட்டு இதுல யார் வின் பண்ணுவா அப்படின்றது தெரியாம ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்த ட்ரை பண்றதாகவும் நம்ம கேள்விப்பட முடியுது. ஸோ இந்த தடவை வந்து இவங்களை பிடிக்குது அப்படின்னு வரும்போது அதை ஏதாவது உடச்சு விடுறதுக்கு ஏதாவது பண்ணலாமா? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த தடவை வினோத் திவாகர் அப்படின்ற ஒன்று வந்து உருவாச்சு இல்லைங்களா? ஸோ வினோத்துக்கு வந்து கொஞ்சம் அப்படி ஒன்று கிரியேட் ஆகிட்டு இருக்கும் போது வினோத் திவாகர் அப்படின்றது நிறைய மீம்ல வர ஆரம்பிச்சது, இன்ஸ்டாகிராம்ல வர ஆரம்பிச்சது. இப்படி வரும்போது டக்குன்னு வினோத் திவாகரை வந்து உடச்சு விட்டாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு ஒரு குழப்ப நிலை ஏற்படும். அந்த ஸ்டார்டம்ன்றது யாருக்குமே உருவாகக்கூடாது. அப்போதானே இன்னும் ஷோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ இவங்க 2 பேர் தான் ஃபைனல் வருவாங்கன்றதை கெஸ் பண்ணலாம், இல்லை 3 பேர் வருவாங்கன்றதை கெஸ் பண்ணலாம். ஆனால் கெஸ் பண்ணாம இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோ அப்படின்னு குழப்பினே இருக்கும்போது தான் 100 நாள் அந்த ஷோ வந்து என்டர்டெய்னிங்காக இருக்கும். அதற்காக இந்த தடவை ஸ்டார்டமே வராமல் அப்படி ட்விஸ்ட் பண்ணி, ஏன்னா இது கேட்டால் இது ஸ்கிரிப்டான்னு கேட்டிங்கன்னா ஸ்கிரிப்ட் கிடையாது. ஆனால் அந்த 100 கேமரா இருக்கு, அந்த கேமரால எதை போடணும் எதை போட வேணாம்னு எடிட்டிங் டேபிள்ல முடிவு பண்ணுவாங்கல்ல அங்கே. ஸோ அது வந்து சைக்காலஜிக்கலாக ஒன்று ஒரு மூட் ஆஃப் ஸ்கிரிப்டை வந்து உருவாக்குவாங்க. ஸோ அது வந்து மக்களுக்கு பிடிச்சதாகவும் இருக்கணும், சுவாரஸ்யமாகவும் இருக்கணும், அதையும் தாண்டி ஷோவையும் ரொம்ப என்கேஜ் பண்ணணுன்றது தான். நீங்கள் இந்த பிக் பாஸ் அப்படின்றது வேற வேற நாடுகளில் பிக் பிரதர் அப்படின்லாம் நடக்கும்போது டாஸ்க் அப்படின்றது ரொம்ப அரகண்டாக ஒரு சில இடங்கள்ல வந்து நடக்கும். அதை அங்கே இருக்கக்கூடியவங்க ரசிப்பாங்க. ஏய் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. வெறும் வாய்ஸ் சண்டை மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்படியே உள்ளுக்குள்ள பிடிச்சு கிடிச்சு அடிச்சுக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து ரசிக்கக்கூடிய மக்களும் வெளிநாடுகள்லாம் இருக்காங்க. ஆனால் சவுத் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது டாஸ்க் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து பிடிக்கிறது இல்லை. உதாரணத்துக்கு வந்து சவுத் இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ பாலாஜி அவர்கள் மீது குப்பை போட்ட டாஸ்க்கை பயங்கரமாக எதிர்த்தாங்க. என்ன இது இப்படியெல்லாம் பண்றீங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தாங்க. கமல் அவர்களும் இதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதெல்லாம் நம்மளால கேள்விப்பட முடியுது. நீங்க தெலுங்குல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சாணியை கரைச்சி ஊத்துறது, பாட்டில மேல அடிச்சு உடைக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நடந்தது. அதற்கு பயங்கரமான எதிர்ப்பு இருந்தது. அதனால இந்த சீசன்ஸ்லலாம் வந்து டாஸ்க்கை வந்து டஃப்பாக கொடுக்கறதுக்கு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. இதை கொடுக்கலாமா வேணாமா, இங்கே எதுவும் வந்து பேக் ஃபயர் ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஸோ இந்த சீசன்ல மேபி 50 நாட்களுக்கு பிறகு ஸ்குவிட் கேம் மாதிரி ரொம்ப டஃப்பான ஒரு ஒரு சில அரகண்டான டாஸ்க்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நார்த் இந்தியாலலாம் என்ன மாதிரி டாஸ்க் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சைக்கிள் ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க, தண்ணி குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, சைக்கிள் ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க, தண்ணி குடிச்சிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ஒருவேளை சூச்சு வந்தது அப்படின்னா அப்படியே போகணும், சிறுநீர் கழிக்கிறத அப்படியே வந்து கழிக்கணும் ஒன் பாத்ரூமை. ஸோ அந்த மாதிரி. அப்புறம் வந்து சாணி அப்படின்றது நம்மலாம் பக்கத்துலேயே போக மாட்டோம், சாணி குளியல் வந்து பண்ணணும், மிளகா பொடியை மூஞ்சில அப்பணும். இந்த மாதிரியான டாஸ்க்லாம் நார்த் சைடு வந்து பரபரப்பாயிருக்கு, ஒரு மாதிரி கான்ட்ரவர்சியாக போயிருக்கு. இது மாதிரி இல்லைன்னா கூட வேற மாதிரியான ஒரு சில அரகண்டான டாஸ்க்கு 50 நாள் பிறகு இந்த பிக் பாஸ்ல வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இந்த பிக் பாஸ் 9ல நான் சொல்றேன், ஒரு 6 கேட்டகரி கீழே இருக்கிறவங்க தான் ஃபைனலிஸ்ட் 6 பேராக வர வாய்ப்பு இருக்கு.
யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, இந்த 6 பேர் கேட்டகரியில ஃபயர் ஸ்டார்டர் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க யாருன்றதை சொல்றேன். ஃபயர் ஸ்டார்டர்னா என்ன ஷானா சொல்றேன். மாஸ்டர் மைண்ட் ஒருத்தவங்க இருப்பாங்க, என்டர்டைனர் இருப்பாங்க, கேம் சேஞ்சர் இருப்பாங்க, அண்டர் டாக் இருப்பாங்க, ஃபைட்டர் இருப்பாங்க. இல்லைன்னா சேனல், இப்போ vijay tv அப்படின்றதுனால சேனல் சார்பாக இருக்கக்கூடிய நபர் ஒருத்தவங்க ஃபைனலிஸ்டா இருப்பாங்க. ஸோ இது என்ன ஷா இந்த 6 கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய பிக் பாஸ்ல, பிக் பிரதர்ல, இப்படி எங்க ஷோ நடந்தாலும் சரி, அந்த ஷோல இந்த கேட்டகரி கீழே வர்ற நபர்களை தான் இந்த டாப் 6ல, மற்றவங்களாம் சைடு ஆக்டிஸ்ட் தான், டாப் 6ல கொண்டு வர்றவங்க இந்த கேட்டகரி கீழே இருப்பாங்க. ஸோ இந்த வருஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ஃபயர் ஸ்டார்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு விஷயத்த அங்கே ஒரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்றவங்க, ஒரு பஞ்சாயத்தை ஸ்டார்ட் பண்றவங்க, ப்ரொமோல அதிகமாக வர்றவங்க, ஒரு மாதிரி அடிச்சு துடிச்சு ஒரு தும்சம் பண்றவங்களை வந்து ஃபயர் ஸ்டார்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள், இதுக்கு முன்னாடி இருந்தவங்களை வந்து அசீம் அவர்களை நம்ம ஓரளவுக்கு சொல்லலாம், அவர் ஃபயர் ஸ்டார்டர் அப்படின்ற கேட்டகரி கீழே வருவார். இந்த தடவை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் பார்க்கும்போது இப்போ வரைக்கும் இருந்த பிக் பாஸ்ல நான் பார்க்கும்போது எனக்கு தோணுது பார்வதி அப்படின்றவங்க ஒரு ஃபயர் ஸ்டார்டர் அப்படின்னு வந்து வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த ஃபயர் ஸ்டார்டர் அப்படின்றவங்க இப்போ அவங்க ஒரு சில நேரம் அவங்களே டயர்டாகி அதை விடலாம், வேற ஏதாவது கேரக்டர் கூட உள்ள வரலாம், உள்ள வந்து அவங்க ஃபயர் ஸ்டார்டராகவும் மாறலாம், சரிங்களா? இப்போதைக்கு சொல்றேன். இப்போ அடுத்தடுத்த கேட்டகரியை நான் சொன்னேன் அப்படின்னா இந்த 6 பேர் தான் வருவாங்கன்னு உங்களுக்கு உருவாக ஆரம்பிச்சிடும். அது வந்து மேபி உங்களுக்கு இந்த ஷோவை பார்க்கறதுல டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தலாம். அதனால போன சீசன்ல இருந்தவங்கள சொல்றேன், சரிங்களா? இப்போ ஃபயர் ஸ்டார்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, போன தடவை நிறைய ப்ரோமோல வந்தது, ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சதுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜாக்லின் அவங்கள வந்து சொல்லலாம். மாஸ்டர் மைண்ட் அப்படின்றவங்க வந்து அந்த ஷோவே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அங்க இருக்கிறவங்களையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அதை தந்திரமா பண்ணுவாங்க. ஸோ அந்த கேட்டகரி கீழே போன தடவை முத்துக்குமரன் அவர்களை மாஸ்டர் மைண்ட் அப்படின்ற கேட்டகரிக்குள்ள சொல்லலாம். என்டர்டைன்மெண்ட் அப்படின்றவங்க சௌந்தர்யா போன தடவை இருந்தாங்க, விஜே விஷால் இருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் அந்த என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற கேட்டகரி கீழே சொல்லலாம். விஜே விஷால் அவர்களை இப்போ விஜய் டிவில இருந்து ஒருத்தவங்க ஃபைனல் வரையும் வருவாங்கல்ல, அந்த கேட்டகரி கீழேயும் சொல்லலாம், சரிங்களா? கேம் சேஞ்சர் அப்படின்றவங்க யாரா இருப்பாங்கன்னா, ஒயில் கார்டுல இருந்து உள்ள வர்றவங்களா இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க தான் வெளியே இருந்து பிக் பாஸை பார்த்துட்டு உள்ள வந்து ஃப்ரெண்டா 2 பேர் இருந்தா பிரிச்சு விடுவாங்க, சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்கள சேர்த்து விடுவாங்க, ஷோவை ஒரு சுத்து சுத்த வைப்பாங்க. போன தடவை கேம் சேஞ்சர் கேட்டகரியில ராயன் அப்படின்ற நபர் வந்து இருந்தாரு. அதுக்கு முந்தின தடவை கேம் சேஞ்சர் கேட்டகரியில விஜே அர்ச்சனா இருந்தாங்க. வெளியே ஒயிட் கார்டுல இருந்து உள்ள போய், ஸோ பிரதீப்க்கு வந்து வெளியே வந்து ஒரு ஃபேன் பேஸ் இருக்குன்றது தெரிஞ்சது இல்லைங்களா, அதை உள்ள வந்து ஒரு சுத்து சுத்தி விட்டாங்க. அது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததுல, அந்த வேலையை பண்ணுவாங்க. இந்த தடவை ஒயில்ட் கார்டு ரவுண்ட்ல போறதுல யார் பண்றான்னு பார்க்கலாம். அண்டர் டாக் அப்படின்னா நம்ம வந்து இவங்களை வந்து கம்மியா நினைப்போம், இவங்க அவங்களுடைய திறமையை கொஞ்சம் குறைச்சி மதிப்பிடுவோம், இவங்க ஃபைனல் வரையெல்லாம் வரமாட்டாங்க, வின் பண்ண மாட்டாங்கன்னு நினைப்போம். ஆனா ஒரு சில டாஸ்க்ல வின் பண்ணி அமைதியாவே இருந்து டாப் 6ல வந்து வருவாங்க. அந்த கேட்டகரியில போன தடவை பவித்ரா அவங்கள வந்து சொல்லலாம், சரிங்களா? ஸோ ஓவரால் நீங்க ஒவ்வொன்றா போட்டு பாருங்க. சீசன் 9ல டாப் 6ல இந்த கேட்டகரி கீழே இருக்கிறவங்க தான் நிச்சயமா வருவாங்க. நீங்க எழுதி போட்டு பாருங்க. ஃபைட்ரு, ஃபைட்டர் கீழே நீங்கள் யாருன்னு போடுங்க. Fire starter, master mind, entertainer, game changer, underdog. இதை நீங்கள் எழுதி பாருங்க, ஒவ்வொரு சீசனுக்கும் எழுதி பாருங்க. அவங்க தான் டாப் 6ல் வந்து வந்திருப்பாங்க. ஸோ லாஸ்ட் 8 சீசன்ல வின் பண்ணவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, மொதல் 3 சீசன்ல, சீசன் 1ல ஆரவ், சீசன் 2ல ரித்விகா, சீசன் 3ல முகின், இவங்க 3 பேருமே அண்டர் டாக் கேட்டகரிக்குள்ள தான் வருவாங்க நான் கெஸ் பண்ண வரைக்கும். சீசன் 4ல ஆரியை வந்து ஒரு ஃபைட்டர் கேட்டகரிக்குள்ள கொண்டு வரலாம். அதுல வந்து ஃபயர் ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாலாஜி முருகதாஸ் அவர்களை கொண்டு வரலாம், சரிங்களா? அப்புறம் சீசன் 5ல என்டர்டைனர் ராஜு வின் பண்ணாங்க. சீசன் 6ல வந்து பாத்தீங்கன்னா ஃபயர் ஸ்டார்டர் அசீம் வின் பண்ணாரு. சீசன் 7ல ஒயில்ட் கார்டில் வந்த game changer Vijay Archana win பண்ணாங்க. சீசன் 8ல மாஸ்டர் மைண்ட் முத்துக்குமரன் வின் பண்ணாரு. ஸோ இந்த தடவை சீசன் 9ல இந்த கேட்டகரி கீழே இருக்கிறவங்க தான் ஃபைனலும் வரப்போறாங்க, ஒருத்தவங்க வின் பண்ணவும் போறாங்க. ஸோ பிக் பாஸ் அப்படின்ற விஷயத்தை பற்றி நிறைய படிக்கும் போது, அனலைஸ் பண்ணும் போது, ஒரு சில இதில் ஒர்க் பண்ணவங்கள்ட்ட பேசும்போது இந்த விஷயங்கள்லாம் எனக்கு புரிய வந்தது. ரொம்ப வியர்டாகவும் வித்தியாசமாக இருந்தது. அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ நம்ம சொன்ன 8 பாயிண்ட்ல எது ரொம்ப வித்தியாசமும் வியர்டாகவும் இருந்ததுன்றதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. ஏன் இதுக்காக இவ்வளோ ஒர்க் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பிக் பாஸ் அப்படின்றது உலகம் ஃபுல்லாக மக்கள் விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு டெலிவிஷன் ரியாலிட்டி ஷோவாக இருக்குது. அது ஏன் வந்து மக்களுக்கு சைக்காலஜிக்கலாக பிடிக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயம் கேதர் பண்ணிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம மீடியாவில் இருக்கிறதுனால இதை அப்டேட் பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. ஸோ அதனால தான் இதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பண்ணியிருக்கேன். Thank you so much.
உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா வீரனே வா, வீரமாய் வா. உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே உன்னுடைய.